நம்ம எல்லாருக்கும் நம்முடைய விசுவாச பாதையில நமக்குன்னு இருக்கிற பாடுகள், போராட்டம் என்கிற மலையில தினம் தினம் ஏறிட்டு தாங்க இருக்கோம்.
எவரெஸ்ட் மலையில் ஏறும் பொழுது ஒரு மனிதனுக்கு இருக்கிற உச்சகட்ட பொறுமையை சோதிக்கிற நிலை வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நினச்சி பாருங்க, நாம் ஒரு பக்கம் மலையில் ஏறிட்டு இருப்போம். ஆனால் அதே மலை கீழே கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு மண்ணோட மண்ணாகிட்டே இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்?
நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கனவுகள் நம்ம கைக்கு கிட்ட வந்துடுச்சின்னு நினச்சிட்ருப்போம். நாம் ரொம்ப நேசித்தவங்க நம்ம பக்கத்துலேயே தான் இருக்காங்கன்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் திடீர்னு எல்லாமே நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்பட்டா என்ன பண்ண முடியுங்க? யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? யார் நம்மளை புரிஞ்சுக்குவாங்க?
இப்படி ஒரு இழப்பு வரும் பொழுது எவ்வளவுதான் விசுவாசத்தில் உறுதியாக இருந்துட்டு இருந்தாலும் ஒரு நிமிஷம் ஆடி போயிடுவாங்க. அங்கு ஒரு பெரிய வெற்றிடம் உண்டாயிருக்கும். அந்த வெறுமைக்கு இடையில சந்தேகம் வலுத்து நிற்கும்.
இந்த யோபுவை எடுத்துக்கோங்க. அவனோட சமுதாயத்திலே விசுவாசத்திற்கு கலங்கரை விளக்கம் போல வாழ்ந்துட்டு இருந்த மனுஷன். ஆனா திடீர்னு ஒரு நாள் அவனுடைய குழந்தைகள் ஒன்றாய் கூடியிருக்கும் பொழுது திடீர்னு வந்த காற்றுல அந்த வீடே இடிஞ்சு போய் எல்லாம் நசுங்கி செத்து போயிட்டாங்கன்னு கேள்விப்படுறான்.
இப்படி சொல்லிட்டு அவன் மூச்சு விட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த வேலைக்காரன் வந்து சொல்கிறான், உங்களுடைய சொத்துக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே போகுது. இப்படி அவனுடைய வாழ்க்கையில் எல்லாமே அழிஞ்சிட்ருக்கிற நிலைமையில ஒரு கட்டத்தில் அவனுடைய சரீர சுகமும் கெட்டு போயிடுச்சு.
மலை போல நம்பியிருந்த எல்லாம் மண்ணா போச்சு. எல்லாவற்றையும் இழந்து குப்பையில உட்கார்ந்திருந்த யோபு அந்த நேரத்துல கடவுளை சபிக்கல. ஆனா அவர் ஒன்றும் சும்மா இல்லை. தன்னுடைய சந்தேகத்தை ஆண்டவரிடத்துல வெளிப்படுத்துகிறார்.
தன்னுடைய பாடுகளோட போராடுறாரு. அவருடைய விசுவாசம் கொஞ்சம் ஆடிதான் போச்சு, ஆனால் அழிஞ்சு போகலை. இழப்புங்கிறது நம்பிக்கையை தகர்க்கிற பூகம்பமாக இருக்க வேண்டியது இல்லைங்க. ஆனால் அதே நம்பிக்கையை செம்மைப்படுத்தும் ஒரு சிலுவையாக இருக்க வேண்டும் என்பதுதான் யோபுவோட கதை நமக்கு நினைப்பூட்டுது.
அவரை போலவே மனசுல எதையும் வச்சுக்காம ஆண்டவர்கிட்ட நம்ம இதெல்லாம் கேட்கலாமா, இதையெல்லாம் கேட்டால் அவர் பதில் கொடுப்பாரா என்று சந்தேகத்தோட மனசை குழப்பிக்காம ஆண்டவர்கிட்ட கண்ணாடி போல நம்மளுடைய இருதயத்தை திறந்து காட்டணுங்க.
இப்படி நாம் கட்டின மலைகள் சரிந்து விழுகிற நிலையில இழப்பின் பள்ளத்தாக்குகள் வழியாய் நாம் எப்படி பயணிப்பது என்கிற சந்தேகம் இருக்கலாம்.
முதல்ல மௌனத்தில் ஆறுதல் தேடுங்க. ஒரு இழப்பின் போது நம்முடைய கூக்குரலை யாருமே கேட்காதது போல இருக்கும். இந்த உலகமே ஒரு எதிரொலிக்கிற அறை போல நம்ம பிரச்சனைகளை திரும்ப திரும்ப நமக்கே எதிரொலிச்சிட்டு இருக்கிறது போல இருக்கும்.
யோபுவோட நண்பர்களும் அப்படித்தான். அவருடைய இழப்பின் பொழுது அவருக்கு உதவாமல் அவருடைய பிரச்சனைகளை அதிகமாக எடுத்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் நம்ம இப்படிப்பட்ட நேரத்தில் அமைதலாக நிதானத்தோடு பேசுவதும் செயல்படுவதும் அவசியமாக இருக்கோங்க. அதே போல் நம்முடைய துயரத்தின் மொழியை புரிந்து கொள்பவர்களோடு இருக்கணுங்க. அவர்களின் வலிமை நம் பாதைக்கு ஒளியாய் மாறும்.
இழப்பை ஒரு முடிவாக நினைக்காம அது உங்கள் வாழ்க்கையின் மகத்தான கதையில் ஒரு அத்தியாயமாக நினைக்கணுங்க. காலம் போக போக நம்பிக்கையின் ஊட்டத்தோடு புதிய விதைகள் துளிர்விடும், புதிய மலைகள் எழும்பும். அது முன்பு இடிந்து போன மலையை விட வலிமையாகவும் நெகிழ்ச்சியுடன் இருக்கும் என்பதை நம்புங்க.
2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள்ல அப்போஸ்தலர் பவுல் இப்படியா சொல்றாருங்க. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை.
நம்பிக்கையின் பயணம் வெற்றிகள் மற்றும் இழப்புகளால் வழிவகுக்கப்பட்டுள்ளது. அதில் நாம் பெறுகிற அனுபவங்கள் ஒவ்வொன்றும் நாம் இருக்க வேண்டிய நபர்களாக நம்மை வடிவமைக்கிறது. விசுவாசத்தின் இந்த மலைகளில் ஒன்றாக கைகோர்த்து ஏறி மறுபுறம் நமக்கு காத்திருக்கும் மகிமையை காண ஆயத்தப்படுவோமா?